அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு... குர்ஆன் பற்றிய கேள்வி பதில்கள். குர்ஆன் என்பதற்கு பொருள் என்ன? ஓதுதல். குர்ஆன் யாரால் அருளப்பட்டது? அகிலங்கள் அனைத்தையும் படைத்த அல்லாஹ்வால் அருளப்பட்டது. குர்ஆன் எந்த இரவில் அருளப்பட்டது? லைலத்துல் கத்ர் இரவில். குர்ஆன் யார் மூலமாக அருளப்பட்டது? கண்ணியமிக்க வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக. குர்ஆன் எந்த தூதருக்கு அருளப்பட்டது? இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. முதன் முதலாக குர்ஆன் எந்த இடத்தில் வைத்து அருளப்பட்டது? மக்காவில் உள்ள ஹிரா குகையில் அருளப்பட்டது. எந்த ஹலீஃபாவின் ஆட்சி காலத்தில் குர்ஆன் எழுத்து வடிவில் முழுமையாக தொகுக்கப்பட்டது? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில். எந்த ஹலீஃபாவின் ஆட்சி காலத்தில் குர்ஆன் முதன் முதலாக பிரதி எடுக்கப்பட்டது? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில். ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் பிரதி எடுக்கப்பட்ட குர்ஆன் தற்போது எங்கே இருக்கிறது? 1. ரஷ்யாவின் தலைநகர் தாஷ்கண்டிலும், 2. துருக்கியின் தலைநகர் இஸ்தான்புல் என்னும் அருங்காட்சியகத்தில் உள்ளது. அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்து உடையவர்கள் யார் என குர்ஆன் கூறுகிறது? தக்வா என்னும் இறையச்சம் உடையவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.